Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழ் இலக்கண வகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆர் வைசாலி. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் தமிழ் இலக்கண வகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். 6th to 12th வரை உள்ள தமிழ் புத்தகங்களில் இடம்பெற்ற தமிழ் இலக்கண வகைகளை ஒரே வீடியோவில் தொகுத்து தந்திருக்கிறோம். இந்த வீடியோவிலிருந்து 1 or 2 marks tnpsc எக்ஸாம்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? விடை 5. அவை எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். உயிரெழுத்துகளில் குறில் எழுத்துகள் எண்ணிக்கை? விடை 5. குறில் எழுத்துகள் ஆ, இ, உ, ஏ, ஓ. உயிர் எழுத்துகளில் நெடில் எழுத்துகள் எண்ணிக்கை? விடை 7. அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ மற்றும் ஔ. உயிர்மெய் எழுத்துகள் எத்தனை வகைப்படும்? விடை 2 வகைப்படும். அவை உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். எழுத்துகள் எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை முதல் எழுத்து மற்றும் சார்பு எழுத்து. முதல் எழுத்துகள் எத்தனை வகைப்படும்? விடை 30. அவை உயிரெழுத்துகள் 12ம் மெய்யெழுத்துகள் 18ம் சேர்ந்தது முதல் எழுத்துகள் எனப்படும். சார்பு எழுத்துகள் எத்தனை வகைப்படும்? விடை 10. அவை உயிர்மெய் ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம். மயங்கொலி எழுத்துகள் எத்தனை வகைப்படும்?
விடை 8. அவை 3 சுழி நா, 2 சுழி நா, நா, லா, ழா, லா, ரா, ரா. சுட்டு எழுத்துகள் எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை அ, இ, உ. வினா எழுத்துகள் எத்தனை வகைப்படும்? விடை 5. அவை ஏ, யா, ஆ, ஓ மற்றும் ஏ. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை 4. அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? விடை 6. அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்புப்பெயர், தொழிற்பெயர். பெயர்ச்சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? விடை 2. அவை இடுகுறி பெயர் மற்றும் காரணப்பெயர். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? விடை 6. அவை நெடில் தொடர், ஆய்தத் தொடர், உயிர்த்தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? விடை 4. அவை ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம். வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை இலக்கணமுடையது, இலக்கண போலி மற்றும் மருவு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை இடக்கரடக்கல், மங்களம் மற்றும் குழுவுக்குறி. போலி எத்தனை வகைப்படும்?
விடை 3. அவை முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை 4. அவை இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல் மற்றும் வடசொல். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை? விடை 42. ஓரெழுத்து ஒரு மொழியில் 42, அதில் நெடில் எழுத்துக்கள் 40, குறில் எழுத்துக்கள் 2. பதம் எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை பகுபதம் மற்றும் பகாபதம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? விடை 6. அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை மற்றும் விகாரம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? விடை 6. அவை பொருள் பெயர் பகுபதம், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். எழுத்துகளின் பிறப்பு டேஸ் வகையாக பிரிப்பர். விடை 2. அவை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. வினைமுற்று எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. எச்சம் எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை பெயரெச்சம், வினையெச்சம். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? விடை 8. அவை முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்?
விடை 6. அவை வேற்றுமைத் தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. தொகாநிலைத் தொடர்கள் எத்தனை வகைப்படும்? விடை 9. அவை எழுவாய்த் தொடர், வெளித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலைத் தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை தோன்றல், திரிதல் மற்றும் கெடுதல். யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள்? விடை 6. அவை எழுத்து, அசை, சீர், தளை, அடி மற்றும் தொடை. அசை எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை நேரசை, நிறையசை. தளை எத்தனை வகைப்படும்? விடை 7. அவை நேரொன்றாசிரியத் தளை, நிறையொன்றாசிரியத் தளை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை. அடி எத்தனை வகைப்படும்? விடை 5. அவை குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி. தொடை எத்தனை வகைப்படும்? விடை 8. அவை மோனைத்தொடை, எதுகைத்தொடை, முரண்தொடை, இயைபுத்தொடை, அளபெடைத் தொடை, இரட்டைத் தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை. பா எத்தனை வகைப்படும்? விடை 4. அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா மற்றும் வஞ்சிப்பா. ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்?
விடை 16. தொல்காப்பியர் காட்டும் ஆகுபெயர் 7. நன்னூலார் காட்டும் ஆகுபெயர் 15. பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை அகப்பொருள், புறப்பொருள். தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை 7. அவை கைக்கிளை, முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல் மற்றும் பெருந்திணை. தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை 7. அவை வெட்சி, வஞ்சி, உழிசை, தும்பை, வாகை, காஞ்சி மற்றும் பாடாண். புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் நூல் புறத்திணைகளை டேசாக வகைப்படுத்தியுள்ளது. விடை 12. அளபெடை எத்தனை வகைப்படும்? விடை 2. அவை உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை செய்யுளிசை உயிரளபெடை, இன்னிசை உயிரளபெடை, சொல்லிசை உயிரளபெடை. மொழி எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. வழுவமைதி எத்தனை வகைப்படும்? விடை 5. அவை திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. வினா எத்தனை வகைப்படும்? விடை 6. அவை அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. விடை எத்தனை வகைப்படும்?
விடை 8. அவை சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. வெளிப்படை விடைகள் எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை. குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்படும்? விடை 5. அவை ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? விடை 8. அவை ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்றுப் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறிபாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்றுப் பொருள்கோள். வெண்பா எத்தனை வகைப்படும்? விடை 5. அவை குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பா. தீவக அணி எத்தனை வகைப்படும்? விடை 3. அவை முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். தன்மையணி எத்தனை வகைப்படும்? விடை 4. பொருள் தன்மையணி, குணத்தன்மையணி, சாதித்தன்மையணி, தொழிற்தன்மையணி. மொழி முதல் எழுத்துக்கள் எண்ணிக்கை? விடை 22. அவை உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 10. மொழி இறுதி எழுத்துக்கள் எண்ணிக்கை? விடை 24. அவை உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 11 குற்றியலுகரம் 1. ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? விடை 4. அவை நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்?
விடை 35. நண்பர்களுக்கான கேள்வி, 216 உயிர்மெய் எழுத்துகளில் உள்ள குறில் எழுத்துகள் மொத்த எண்ணிக்கை? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.